தர்மபுரம் ஆதீன மடத்துக்குள் நடந்தது என்ன, அங்கு நடந்ததை வைத்து அண்ணாமலை வகைராக்கள் சாதித்தது என்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். முக்கியமாக இப்போ வந்து மாவட்ட தலைவர், பிஜேபியினுடைய மாவட்ட தலைவர் மயிலாடுதுறையை சேர்ந்தவர். மயிலாடுதுறை பாராளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே ஒரு கட்சியின் சார்பாக நின்று கணிசமான வாக்குகள், நல்ல வாக்குகள் வாங்கியவர். ஏன்னா அது வந்து அந்த கட்சியினுடைய வாக்குகள் வந்து குவிந்திருக்கக்கூடிய இடத்தில் வாங்கியவர். இப்போது ஆதாயத்திற்காக பிஜேபியில் சேர்ந்திருக்கிறார். உடனே பிஜேபி வந்து அப்படிப்பட்ட நபர்களைத்தான், அவர் மீது பல வழக்குகள், கொலை கொலை முயற்சி வழக்குகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட நபரைத்தான் பிஜேபி வந்து தேடி தேடி ஆட்களை சேர்த்து கொள்ளும். அந்த மாதிரியான ஆட்களை, அதுவும் அண்ணாமலை வந்த பிறகு தேடி தேடி நெடுங்குன்றம் சூர்யா, படப்பை குணா அப்படின்ட்டு பெரிய பெரிய ரவுடி கும்பலாகவே சேர்த்து கட்சியில் சேர்த்துக்கிடுவாங்க. அது ஏன்னா அண்ணாமலைக்கு அவர்கள் தான் வசப்படுவார்கள், வயப்படுவார்கள் என்ற முறையில் அந்த மாதிரியான ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அகோரமும் அங்கே சேர்ந்திருக்கிறார். அந்த அகோரம் வந்து கட்சியை மாவட்டத்தில் வளர்ப்பது பற்றியும் கட்சிக்கான நிதிகளை திரட்டுவதில் முன்னிடத்தில் இருப்பது எப்படி, ஏன்னா அண்ணாமலையிடம் நல்ல பேர் வாங்கணும். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு போன வருஷம் இருபத்தி மூணாம் தேதி பத்தாவது மாதத்தில் சந்திச்சிருக்கிறாரு. யார? நம்ம தர்மபுரம் ஆதீன கர்த்தாவை சந்திச்சிருக்கிறார். தர்மபுரம் ஆதீன கர்த்தா பிஜேபி மாநில தலைவர் வந்திருக்காரு அப்படின்னோடனே சரி வாங்க, ஒரு அரசியல்வாதி சந்திக்கணும் அப்படிங்கன்னா சரி வாங்க சந்திப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா ஆதீனத்தோடு ஒன்றாக இருப்பவர், அவருக்கு ஆதீனத்துக்கு துணையாக இருப்பவர் தான் அந்த சந்திப்பை நிகழ்த்துவர் நிகழ்த்துவதற்கு செந்தில் என்பவர். அவர் தான் ஆதீனத்துக்கு பாடிகார்டு எல்லாமாக இருப்பவர். அந்த சந்திப்பை நிகழ்த்துவதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்திருக்கிறார். அந்த வகையில் ஆதீனத்தை சந்திப்பதற்கு இந்த அகோரத்தையும், அகோரம்னா அவன் ஒரு அகோரமான ஆள் தான் எல்லா வகையிலும் அப்படிங்கிறது வந்து அங்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். அந்த பகுதியில், மயிலாடுதுறை பகுதியில் அறிந்தவர்களுக்கு தெரியும். இப்போது வந்து பிஜேபியில் மயிலாடுதுறை தொகுதி அந்த ஆளுக்குன்னு ஒதுக்கி வைக்கப்பட்ட தொகுதியாகத்தான் இருந்தது. அக்கா காளியம்மா வேற நம் நாம் தமிழர் கட்சியில் மயிலாடுதுறையில் தான் நிற்கிறாங்க. அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வகையில் வந்து அந்த பிரச்சனையை நம்ம இப்போ இங்கே பேச வேண்டியதில்லை. மயிலாடுதுறையில் அந்த அகோரத்துக்கு பிஜேபியில் தொகுதி ஒதுக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் அகோரம் மீது இந்த மாதிரியான ஒரு புகார் தருமபுரம் ஆதீனத்துடைய தம்பி அந்த கணக்காளராக இருப்பவர் புகார் அளித்து அளித்திருக்கிறார். ஆதீனத்தை மிரட்டுகிறார்கள். இதில் குறிப்பாக நடந்தது என்ன நடந்தது என்னன்னா, ஆதீனத்தை, அதாவது ஆதீனம் தவறு செய்து விட்டார், அதனால் மிரட்டப்பட்டது மிரட்டப்பட்டார் அப்படிங்கிறது மாதிரியானதெல்லாம் இல்லை. ஆதீனத்தில் இருக்கின்ற, ஆதீனத்துக்குள் அந்த மடத்துக்குள் இருக்கின்ற உதவியாளர்கள், ஆதீனங்களுக்கு வேண்டியவர் வேண்டியவர்கள் அப்படிங்கிறவர்களுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து, இப்போ தான் எல்லாம் தொழில்நுட்பம் வந்துட்ட ஏ ஒன் தொழில்நுட்பம், அந்தந்த தொழில்நுட்பங்கள்ன்ட்டுலாம் இப்போ ராஷ்மிகா நடிகை ராஷ்மிகா வீடியோ உருவாக்குனாங்களே, தொழில்நுட்பத்தில் உருவாக்கி வீடியோ உருவாக்குனாங்களே, அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எல்லாம் நம்ம அண்ணாமலை கைங்கரியம்தான். அண்ணாமலை போய் என்று சந்திக்கிறாரோ என்று சந்தித்தாரோ அதற்கு பிறகு இவர்கள் திட்டம் தீட்டி விட்டார்கள். ஏன்னா ஆதீனத்துக்கு பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் உள்ளன. ஆதீன மடத்துக்கு சொந்தமாக ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மடம் தர்மபுரம் ஆதீனம். இருபத்தேழாவது ஆதீனமாக இவர் இருக்கார். பேர் அப்படியே நீளமாக போகும், நமக்குள்ள வராது. ஆனால் இந்து மதத்தையும் இந்து தர்மத்தையும் காப்பாற்றக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய பிஜேபியினர் தான் இந்த காரியத்தில், அதாவது இந்து மதத்தை இந்து தர்மத்தை காப்பாற்றக்கூடிய ஆதீன கர்த்தாவை அவர்கள் அந்த மாதிரியான வேலைகளைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்துக்களுக்கு உதவுவது, இந்து மதத்தை வளர்ப்பது, அப்படியான வேலைகளில் தான் ஆதீனங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுடைய மடா மடங்கள் நிறைய இடங்களில் இருக்கிறது. தருமபுரம் ஆதீனம் அப்படி என்று மடம் பெயர் எழுதி நிறைய இடங்களில் இருக்குது. அவர்கள் அந்த மாதிரியான நற்காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கான வருமானம் வந்து பல ஆயிரம் ஏக்கர் சொத்துக்கள் இருக்குது. பல ஆயிரம் கோடிகள் அங்கங்கே அந்த பகுதி ஆயிரம் கோடிகளுக்கு நிகரான இடங்கள், கட்டடங்கள் அந்த பகுதியில் கட்டடங்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி சொத்தும் பணமும் கணிசமாக இருக்கிறது. பல பல நூறு கோடி பணம் ஆதீனத்தினுடைய கைவசம், மடத்தினுடைய கைவசமாக பணம் இருக்கிறது. அந்த பணத்தை எப்படி கொள்ளையிடுவது, துளையிடுவது, கண்ணோக்கல் இடுவது அப்படின்னு திட்டம் தீட்டியவர் தான் அகோரம். பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரின் நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய அகோரம் என்கிற மயிலாடுதுறை பாஜக கட்சி மாவட்ட தலைவர் அகோரம், லேஸ்பட்டவர் இல்லை, அகோரம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையின் நேரடி பார்வையில் இருந்து செயல்படக்கூடியவர். எல்லாமாக அகோரம் வந்து அண்ணாமலைக்கு எல்லாமுமாக இருக்கிறார். அகோரம் அசைந்தால் அண்ணாமலைக்கு தெரியும். அண்ணாமலையினுடைய கை அசைவுக்கு அகோரம் அசைவார். அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கிறார். இவ்வளவு நடந்தும் அண்ணாமலையை நோக்கி எந்த விரலும் சுட்டவில்லை.
எந்த போலீஸும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. எத்தனை தவறுகள் நடந்தாலும் அவர் மீது நடவடிக்கை பாயவில்லை. அப்போ தமிழ்நாடு போலீஸுக்கு அதற்கான தைரியம் எழவில்லையா என்று நீங்கள் நினைக்கக்கூடியது. யாருமே பொதுவானவங்க அந்த மாதிரி நினைக்கலாம், இல்லைன்னா கோபமாக கூட இருக்கலாம். ஆனால் முடியாது. மோடி ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கும் வரை தமிழ்நாட்டு பிஜேபிக்கார இந்த கட்டரும்புன்னு சொல்லிக்கிட்டு அலையிற எச்சப்பையில கூட தொட்டா கூட உடனடியாக ஜாமீனில் விட்டுருவான். அப்படி இருக்கும்போது மாநில தலைவர்னு ஊரு பூரா குதிச்சுக்கிட்டு பாட யாத்திரை நடத்திக்கிட்டு அலைஞ்ச அண்ணாமலை பிடிச்சி உள்ளே வைக்கதா இருந்தால் ஒரு நாள் கூட ஜாமீன் ஒரு நாள் கூட உள்ளே இருக்காத அளவில். இந்த அம்மா ஜெயலட்சுமி அவங்க கேரக்டர் என்ன, சிநேகன் ஃபவுண்டேஷன்ல இருந்து பணத்தை பூராத்தையும் ஆட்டையை போட்டவங்க. அவங்கள பிடிச்சி உள்ளே வச்சாலே பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணது ஒரு நீதிமன்றம். ஆனால் உடனடியாக ஜாமீன் கொடுப்பது ஒரு நீதிமன்றம். உடனடியாக ஜாமீனால் வெளியே வந்துருந்தாங்க. அந்த மாதிரி உடனடியாக ஜாமீன் வழங்கப்படுகிறது. ஏன்னா இப்போ வந்து எல்லோருக்கும் மனதில் பயம், நீதித்துறையில் இருப்பவர்களுக்கும் மற்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் பயம் இருக்கிறது. அந்த அளவில் பயமுறுத்தி பயமுறுத்தியே காரியங்களை சாதித்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பிஜேபி அரசு. தன்னுடைய கடும் கோர கரங்களை நீட்டி அனைத்து இடங்களிலும் சட்டத்தை நீதியை கொன்று புதைத்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அதில் வந்து எள்முனை அளவு கூட மாற்றமில்லை. அவர்கள் வந்து நியாயமாக ஒருபோதும் நடக்கவில்லை, நடக்கவும் மாட்டார்கள். அதை நம்ப வேண்டியதில்லை. அது தெரியாம நான் இந்துக்களை காப்பாற்ற வந்த கட்சியாக பாரதிய ஜனதாவை பார்க்கிறேன் அப்படி சொல்லிட்டு பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் யாரேனும் முன்வார் வருவார்கள் என்றால் அவர்கள் அவர்கள் வந்து அதாவது பாழுங்கணத்துல தான் விழுதாங்கன்னு அர்த்தம். பழைய கிணத்துல குதிக்கலைங்க, பாழுங்கணத்தில் குதிக்கிறீர்கள், நீங்களாகவே விரும்பி குதிக்கிறீர்கள். நாங்கள் அப்புறம் என்ன கட்டி அணைச்சி ஐயா வா பாழுங்கிணறு செத்தே போவ ஒடிஞ்சு போயிருவ அப்படின்னா சொல்லி கூப்பிட முடியும்? என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு புரியலன்னா என்ன செய்ய முடியும்? இந்து மதத்தை காப்பாற்றுகிறோம், இந்து தர்மத்தை காப்பாற்றுகிறோம், ஆமாம் சனாதானத்தை காப்பாற்றுகிறோம். எது சனாதானத்தை காப்பாற்றுத செயல்? அவர்கள் சனாதான கோட்பாடு நமக்கு ஒவ்வாதது, அது வேறு. நம்ம ஆனால் இங்கு பாருங்கள், இந்து மதத்தை காப்பாற்றுகிறேன் என்று தருமபுரம் ஆதீனத்தில் இவர்கள் செய்திருக்கக்கூடிய கீழ்த்தரமான செயல், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அங்குள்ள உதவியாளர்களை தருமபுரம் ஆதீனகர்த்தா மீது அல்ல, அங்கே உள்ள உதவியாளர்களை சீண்டி அங்கு உள்ளவர்கள் தவறாக நடக்கிறார்கள் என்ற ஒரு மாயத்தோற்றத்தை உண்டு பண்ணும்போது நிறைய பேர் கீழ்த்தரமாக பதிவுகளை எல்லாம் இட்டுதாங்க. அந்த மாதிரியான எந்த நிகழ்வும் நடக்கவில்லை. ஆதினகர்த்தா எந்த பிறழ்வுக்கும் உட்பட்டவர் அல்ல, ஆட்பட்டவரும் அல்ல. அதில் வந்து தெளிவாக இந்துக்களும் புரிஞ்சுக்கணும், பொது நிலை நடுநிலை வகிக்கிற மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் அரசு தெரிந்து கொண்டுதான் அவசர காலமாக போர்க்கால நடவடிக்கையாக எடுத்திருக்கிறது. ஆதீனம் தவறு செய்பவராக இருந்தால் அப்போ இன்னும் கொஞ்சம் பொறுப்போமே, விசாரிப்போமே அப்படிங்கிற முடிவில் அரசு கொஞ்சம் நிதானம் காட்டினா கூட ஆதீனத்தை பற்றி அவதூறான அசிங்கமான வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டு ஆதீனத்தையே இந்து மதத்தினையே தமிழ்நாட்டில் அசிங்கப்படுத்திடுவான் இந்த பிஜேபி அண்ணாமலை. அதற்கு துளியும் அஞ்சாதவர் அண்ணாமலை. அதில் வந்து அண்ணாமலையை நேரடியாக நம்ம சொல்லுதுமே அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லைங்க. இந்து மதத்திற்கு எதிரான காரியங்களில் அசால்ட்டாக ஈடுபடுவார். ஏன்னா அவருக்கு தேவை பணம். இப்போ வந்து எலெக்ஷன் டைம், பணம் எவ்வளவு ஈட்ட முடியும் அப்படிங்கிறது மேலே இருந்து அவங்க கட்சியிலேருந்து கொடுக்கறது போக வெளியிலேருந்து எவ்வளவு கறக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவர் முயற்சி பண்ணார். பலாயிரம் கோடி சொத்துக்களை கொண்ட ஆதீனத்தை மிரட்டி பணம் பறித்தால் வளமான வாழ்வை ஏற்படுத்தி கொள்ளலாம்ல. அதற்கான முயற்சிகளில் வந்து மாநில தலைவரும் ஈடுபடுவார், மாவட்ட தலைவர் அகோரங்கிறவரும் ஈடுபடுவார். இப்போ அந்த நபர் வந்து நாலு பேரை தான் கைது பண்ணியிருக்கு காவல்துறை. அந்த நபர் தப்பித்து ஓடி இருக்கிறார். தப்பித்து ஒரு பக்கம் போயிருக்க மாட்டார். இந்த சூர்யான்னு ஒரு ஆள் போலீஸ் காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை தே தேடும்போது அவன் யார் கூட சுற்றிக்கிட்டு அலைஞ்சான்? அம்மா ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சுற்றிக்கிட்டு அலைஞ்சான். அப்போ காவல்துறை என்ன பண்ணிச்சு? கை கட்டி வேடிக்கை தான் பார்த்துச்சு. நிலைமை இப்படி தான் போகுதுங்க. முதலமைச்சராக போய் நடவடிக்கை எடுக்க முடியும்? பெரிய இடத்துல ஒதுங்கிக்கிட்டு தான், ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு தான். ஒன்றுக்கும் வழி இல்லைன்னு வைங்க. இங்கே உள்ள காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது மாதிரி இருந்தால் சிஆர்பிஎஃப் வீரர்களை கொண்டாந்து அவனுக்கு பாதுகாப்புக்கு நிறுத்தி விடுவான் ஒன்றிய அரசுல இருக்கவன். நல்லா யோசனை பண்ணணும். நம்ம மதுரையில் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த இடி அதிகாரி அங்கித் திவாரி கைதின் போது உள்ள சோதனையிட மய மதுரையினுடைய அமலாக்கத்துறை அலுவலகத்தை சோதனை விட விட விடாமல் சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து பாதுகாப்பாக நின்னாங்கல்ல. அந்த வேலையெல்லாம் ஒன்றிய அரசு செய்யத்தானே செஞ்சது. எவ்வளவு கீழ்த்தரமான செய்கை. தமிழ்நாடு காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யட்டும்னு அவங்க விடலைல்ல. அதே மாதிரி சிஆர்பிஎஃப் வீரர்களை, அதாவது ஆயுதம் தாங்கிய வீரர்களை கொண்டாந்து நம்மளுடைய ஆயுதமற்ற ப காவல்துறைக்கு எதிராக நிறுத்தி விடுவார்கள். அப்போ கைகலப்பாக போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? நம்ம போய் கைகலப்பு போட முடியுமா தமிழ்நாடு காவல்துறை? இல்லை முதல்வர் தான் போய் இந்த ஆளை கைது செய்ய செய்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு போய் நிற்க முடியுமா? இங்கே இருக்கிற சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர், அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கேள்வி அரசு சொல்வதையோ இல்லை ஹைகோர்ட்டு சொல்வதையோ கேட்க மாட்டேங்கான். அங்கே உள்ள பதிவாளரை பதவி நீக்கம் செய்யும். இன்னைக்கு இன்று கடைசி நாளாக அவனுடைய வேலை. அந்த வேலை போகக்குள்ள அவனை சஸ்பெண்ட் பண்ணியா, அவன் நிறைய மோசடி பண்ணியிருக்கான், களவாணி பைய. அந்த களவாணி பயலை முதல்ல க பதவி நீக்கம் பண்ணுன்னுட்டு ஹைகோர்ட்டே உத்தரவு போடுது. அதையே அந்த துணைவேந்தர் நிறைவேற்ற மாட்டேங்கான். ஏன்னா அவனும் ஊழல்வாதி தான், அந்த ஜெகநாதங்கவனும் ஊழல்வாதி தான். அந்த ஊழல்வாதியை போய் சந்திக்கிறான் மெனக்கெட்டு ஆர் என் ரவிங்கிற ஆளுநர். அப்ப எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு, மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத அரசாக இருக்கின்ற பாஜக அரசு செயல்படுகிறதுங்கிறத நீங்க இப்ப எளிதாக புரிந்துக்கலாம்ல. பாஜக அரசு எந்த இராணுவத்தை வைத்து வேண்டுமானாலும், இப்போ இமாச்சல பிரதேசத்தில் பாருங்க, நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்களை கொண்டிருந்த காங்கிரசினுடைய ஆட்சியை கலைப்பதற்காக அந்த மாநிலங்களவை தேர்தலில் ஆறு எம்எல்ஏக்களை கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அதுவும் சிஆர்பிஎஃப் வீரர்களும் ஹரியானா போலீஸ்காரர்களும் சேர்ந்து கடத்தி கொண்டு போகிறாங்க. எவ்வளவு கீழ்த்தரமான செயல்! எம்எல்ஏக்களை கடத்துவது என்றால் எவ்வளவு கீழ்த்தரமான செயல்! அது சிஆர்பிஎஃப் வீரர்கள், நம்மளுடைய வரி பணத்தில் வேலை பார்க்கக்கூடிய வீரர்களை பயன்படுத்தி இந்த மாதிரியான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இவர்கள், பாரதிய ஜனதா ஆட்சியாளர்கள் கீழ்த்தரமாக இறங்கி வேலை செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இவர்கள் இந்து மத காப்பாளர்கள் கிடையாது, இந்து மதத்தை தூக்கி பிடிக்க வந்தவர்கள் கிடையாது, பணம் பண்ணுவதற்காக வந்து வந்தவர்கள். இந்து மதம் என்ற பெயரை சொல்லி ஆட்சி அதிகார கட்டிலில் இருந்து கொண்டு பணம் பண்ண வேண்டும், தங்களை இவங்க யோக்கிய சிகாமணி மாதிரி எந்த ஊழலும் செய்யாதவர்கள் போல இவங்க காட்டிக்கிடுவாங்க. எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக சட்டமே ஏற்றி பணம் கொள்ளையடிப்பதற்கு, தங்களுடைய கட்சிக்கு நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்கு, பணம் கொள்ளையடிப்பதற்கு இவங்களே ஒரு சட்டத்தை ஏற்றி கொண்டார்கள். அப்படிப்பட்டவர்கள், கொள்ளையடிப்பதற்கென்றே சட்டம் ஏற்றி கொண்டவர்கள் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். அப்படிப்பட்டவர்களுடைய யோக்கியதை தான் இங்கே தர்மபுரம் ஆதீன விவகாரத்தில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஆதீனகர்த்தா அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்றால் கூட அங்கு இருப்பவர்கள் ஊழியர்கள் மீது பழியை போட்டு புதிய தொழில்நுட்பத்தில், சிறந்த தொழில்நுட்பத்தில் சில பல வீடியோக்களை உருவாக்கி அவர்களை மிரட்டி ஏற்கனவே ஐம்பது கோடி வரை பணம் பறித்திருப்பதாக வர தெரிகிறது. இப்போ கூடுதலாக இருபது கோடி கேட்டு இருபது கோடி கேட்டு நிர நெருக்கடி பண்ணும்போது தான் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு ஆள் வச்சு பேசியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு ஆள் பேசியும் அவர்கள் படியலை. அகோரம் தன்னுடைய கோர முகத்தை காட்டு காட்டுதார். ஏன்னா ரவுடித்தனத்தை காட்டும்போது அப்போ அவங்க பேசி நிற்க மாட்டாங்க, இனிமேல் போலீஸுக்கு தான் போகணும் அப்படிங்கிற முறையில் போலீஸ் பேருக்கு காவல்துறையும் முதல்வருடைய உத்தரவின் பேரில் கடும் நடவடிக்கை. இந்த இடத்துல வந்து இந்து மத எதிர்ப்பாளர்கள் என்று யாரை பிஜேபி சுட்டு காட்டுகிறதோ அவர்கள்தான் இந்து மத ஆதீன பீடத்தை காப்பாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் தான் ஆதீனத்தினுடைய மாண்பை மரியாதையை குலைந்து போகாமல் கெட்டு போகாமல் காப்பாற்றி இருக்கிறார்கள். இவர் இந்த குற்றவாளிகளை, இந்த கேடுகெட்ட கயவர்களை உடனடியாக கைது செய்யாமல் விட்டிருந்தால் ஆதீனகர்த்தாவே ஆக மாட்டார், அவர் ஒரு திரி ஸ்திரீலோலன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்களை எல்லாம் இறக்கி விட்டு அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. இந்து மதத்துக்கு பேர் இழப்பை ஏற்படுத்தி இருப்பாங்க. இவர்களுக்கு தேவை வந்து மத உயர்வல்ல, பணம். அந்த பணத்திற்காக இந்த பிஜேபி கட்சியினர் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். எந்த பிஜேபி கட்சியை சேர்ந்தவனாவது அந்த அகோரத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும், உடனே அவனை கட்சியை விட்டு நீக்கிருக்கணுமா இல்லையா? ஆ எவனாவது கண்டனம் தெரிவிச்சிருக்கானா? ஒரு பய கண்டனம் தெரிவிக்க மாட்டான். பிஜேபிக்காரன் ஒருத்தன் கூட கண்டனம் தெரிவிக்க மாட்டான். ஏன்னா கலவர கபோதிகள், பணம் வேணும்னா என்ன வேணாலும் கலவரம் பண்ணிட்டு போ அப்படிங்கக்கூடிய கலவர கப கலவர கபோதிகள் தான் பிஜேபியில் நிரப்பி வழி தான். இந்த இடத்துல வந்து மக்கள் தான் இந்த தருணத்திலே அது ஆதீனத்துக்கு ஏற்பட்ட கேடு நாள எல்லா இடத்துலையும் நடக்கும். ஒரு லட்சாதிபதி இருக்கான்னா அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணதுக்கு பார்ப்பான். எல்லா கிராமத்துக்குள்ளேயும் வந்துடுவாங்க. கேடு கெட்ட பிஜேபி.